விருத்தாசலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மத நல்லிணக்க நடைபயணத்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு. தடையை மீறி காங்கிரசார் நடைபயணம் சென்றதால் பரபரப்பு. விருத்தாசலத்தில் மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அமைதி ஊர்வலம் நடத்தினர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஐயனார் கோவில் வீதியில் உள்ள மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அங்கிருந்து மத நல்லிணக்க அமைதி ஊர்வலம் செல்ல முயன்றபோது விருத்தாசலம் காவல்துறையினர் ஊர்வலத்திற்கு அனுமதி இல்லை என தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காவல்துறையின் தடையை மீறி ஐயனார் கோவில் வீதியில் இருந்து புறப்பட்டவர்களை இரண்டு மூன்று இடங்களில் தடுத்து நிறுத்திய காவல்துறையை கண்டித்து முழக்கங்கள் இட்டு தடையை மீறி கடைவீதி, பாலக்கரை ஜங்ஷன் சாலை ஊர்வலமாக வந்த காங்கிரசார் பேருந்து நிலையத்தில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.